அன்பு மேஷராசிக்கார நேயர்களே, இவர்கள் அறிவுக்கும் ஆராய்ச்சிக்கும் அடையாளமாகவே இருக்கிறார்கள். மிகுந்த அறிவாற்றல் கொண்டவர்கள், ஆழமான ஆராய்ச்சி செய்யும் திறன் பெற்றவர்கள். இவர்களின் மனசு ரொம்பவும் சுத்தமானது. புரியுதா அன்பர்களே? மிக மிக சுத்தமான தூய்மையான மனத்துடையவர்கள். இவர்கள் நல்ல சிந்தனைக்கு சொந்தக்காரர்களாகவே இருக்கிறார்கள். எப்போதும் நல்ல நல்ல எண்ணங்களை மட்டுமே கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் நல்லதை மட்டும்தான் நினைப்பார்கள். நல்ல நினைவுகளையும் நல்ல எண்ணங்களையும் மட்டுமே தங்கள் மனதில் வைத்துக் கொள்வார்கள். நல்லதை மட்டும்தான் பேசுவார்கள். தங்கள் வாயிலிருந்து வெளியே வரும் ஒவ்வொரு சொல்லும் நல்லதாகவே இருக்கும். நல்லதை மட்டும்தான் செய்வார்கள். அவர்களின் செயல்கள் அனைத்தும் நல்லதற்காகவே மற்றவர்களுக்கு பயனளிக்கும் வகையில் இருக்கும். பார்க்கத்தான் இவர்கள் கரடுமுரடாக தெரியலாம். வெளியிலிருந்து பார்த்தால் கொஞ்சம் கடினமான முகத்தோடு சற்று கோபமான தோற்றத்தோடு இருக்கலாம். ஆனால் எல்லாருக்கும் நல்லதாகவே இவர்கள் நினைப்பார்கள். எல்லோருக்கும் நல்லது நடக்க வேண்டும் என்று மனதார புரிந்து கொள்வார்கள். இவர்களை பொறுத்தவரை தங்களுக்கும் மட்டும் நல்லா இருக்கணும்னு அப்படிங்கிற சுயநலம் எங்கும் கிடையாது. தன்னை தவிர்த்து சுற்றுப்புறத்திலிருக்கும் எல்லோரும் நல்லா ஆரோக்கியமா இருக்கணும்னு அந்த பொதுநல குணத்தோடே இவர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறார்கள். இவ்வளவு அருமையான நற்குணங்களைக் கொண்ட மேஷராசிக்கார அன்பு நேயர்களே, எல்லாரும் மனதார புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எல்லாரும் ஆரோக்கியமா சந்தோஷமா இருக்கீங்களா? ஏங்கம்மா, நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்கிறீங்களே. எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தால் நாங்கள் ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது. நாங்கள் இந்த உலகத்துல உயிரோடு இருக்கிற வாழ்க்கையே பெரிய அதிசயமா இருக்கு. நமது இருப்பே ஒரு பெரிய பாக்கியம்னு உணர வைக்கிறது. நாங்கள் எப்படியோ ஆரோக்கியமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது மனதார புரியுதுங்க அன்பு நேயர்களே. மேஷராசிக்கார அன்பு நேயர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்பமான சூழ்நிலைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைந்து போக போகுதுங்க. முழுமையாக மறைந்துவிடும். திருமணமாகாதவர்களுக்கு எல்லாம் திருமண தடைகள் நீங்கி சந்தோஷமான திருமணம் நடக்கப் போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அந்த அருமையான குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் முழுமையான தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்துக்கள் உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்காக தொடர்ந்து நடக்கப் போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே படிப்படியா நிறைவேறப் போகுதுங்க. மேஷராசிக்காரர்களே, சனி பகவான் கொடுப்பவரும் இல்லை கெடுப்பவரும் இல்லை அப்படிங்கிற உண்மைய முதல்ல நீங்க மனதார உணரணுங்க, புரிஞ்சுக்கோங்க.
அக்கம் பக்கத்துல இருக்கிற மனுஷர்கள் குழப்பி சரியான பாதையில செல்ல விடாம செய்யறாங்க. அதனால மேஷராசிக்காரங்க தடுமாறறாங்க. வேலை மற்றும் வருமானத்தில் திருப்தியில்லாத சூழ்நிலை உருவாகுது. கொஞ்சம் கவலை அளிக்கும். வீட்டில வாக்குவாதங்கள், சந்தைகள் ஏற்படுது. குடும்பத்தில் இடுக்கான சூழல் உருவாகலாம். மூன்றாம் நபர்களால குடும்பத்தில பிரச்சனைகள் உருவாகுது. வெளியாளர்கள் தலையிடுவதால் சில சிக்கல்கள் வரலாம். ராசிநாதனாகிய செவ்வாய் பகவான் உச்சமடைறதுனால ஆளுமை திறன் நன்றாக மிகுந்த சக்தியுடன் இருக்கும். தலைமைத்துவம் சிறப்பாக இருக்கும். ஆனா சனி பகவானின் 10ஆம் பார்வையால கோபம், அவமானம் போன்ற விஷயங்கள் ஏற்படதான் செய்யுங்க. கொஞ்சம் சோர்வு வரலாம். அதை கண்டு நீங்க பயப்படவே கூடாது, பயம் கொள்ளக்கூடாது. எந்த சவால்கள் வந்தாலும் அதை சமாளிச்சு வெற்றி பெற வேண்டும் என்ற தன்னம்பிக்கை மேஷராசிக்காரங்களுக்கு இருக்கு. அது உங்களுக்கு இயல்பமானது. குலதெய்வ வழிபாடு உங்க வாழ்க்கைக்கு கை கொடுக்கும். குடும்ப தெய்வத்தை வழிபடுவது பெரிய உதவியாக இருக்கும். நினைத்த காரியங்களை செய்து முடிக்க அழைச்சல் அதிகமாயிருக்குங்க. உற்சாகம், உழைப்பு அதிகரிக்கும். சகோதர உறவுகளால வாக்குவாதங்கள் வந்தாலும் அமைதியா நீங்க இருக்கணும். சாந்தமாவே இருந்து சமாளிக்க வேண்டும். பிறர் சொல்லும் பழிச்சொடுகளை கடந்து போகணும். அதை மனதில் வைக்காம கடத்த வேண்டும். தேவையில்லாத பேச்சுக்கள் காதுக்கு வரதான் செய்யும். வதந்திகள், பொய்யான பேச்சுகள் வரலாம். ஆனா அதற்கு இடம் கொடுக்க கூடாதுங்க. புறக்கணிக்க வேண்டும். வண்டிகள்ல பிரயாணம் செய்யும் போது கவனமா இருக்கணும். வாகனம் ஓட்டும் போது மிகுந்த கவனம் தேவை. தொலைதூர பயணங்கள்ல உடைமைகளை கவனமா பாதுகாப்பா வச்சுக்கணும். பொருட்களை இழக்காம பார்த்துக்கோ. நகைகள் அடமானம் வைக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். கடன் அடமான சூழல்கள் வரலாம். கஷ்ட காலத்துல தான் உண்மையான வழிமுறைய கடவுள் காட்டுவாரு. சோதனைகளில் இறைவன் வழிகாட்டுவார். சேமிப்பு எப்போதும் கை கொடுக்கும். பணச்சேமிப்பு உங்களுக்கு உதவியாக இருக்கும். சேமிப்பு இல்லாதவங்க அதன் முக்கியத்துவத்தை உணரணும். இப்போதே சேமிக்கத் தொடங்குங்கள். எந்த சூழ்நிலையா இருந்தாலும் அது நமக்கு ஒரு விஷயத்தை உணர்த்தும். ஒவ்வொரு சம்பவமும் ஒரு பாடமாக இருக்கும். அதை கவனிக்கணும், கற்றுக்கொள்ள வேண்டும். கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்களும் வழிபாடுகளும் பரிகாரங்களையும் செய்து நிவர்த்தி செஞ்சுக்கலாங்க. அவற்றை சரியாகச் செய்யுங்கள். வீட்ல சண்டை வந்தா எதனால வந்துச்சு, இனிமேல் சண்டை வராம இருக்க என்ன செய்யணும் அப்படின்னு நீங்க யோசிக்கணும். ஆழமா சிந்திக்க வேண்டும். குழந்தைங்க படிக்கல அப்படின்னா அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கறத கவனிக்கணும். குழந்தைகளின் தேவைகளை புரிந்து கொள்ளுங்கள். கிரகங்கள் கொடுக்கும் பலன்களுக்கு ஏற்ப வழிபாடுகளை செய்யணும். சரியான பூஜைகள் செய்யுங்கள். அதே போல நடைமுறையில எடுக்க வேண்டிய முடிவுகளை நீங்க தெளிவா எடுக்கணும். தெளிவான முடிவுகள் எடுங்கள். எல்லாவற்றிலும் ஒரு கட்டுப்பாடு நிச்சயமா வேண்டுங்க.
அனைத்திலும் ஒழுங்கு வைத்திருங்கள். ஜாதகத்தை அடிக்கடி பார்க்கிறது பணத்தை வீணடிக்கும், அவசியமில்லை. வருஷத்துக்கு ஒரு முறை இல்லனா 2 முறை நீங்க ஜாதகம் பார்க்கறது தான் நல்லது. அதற்கு ஏற்ற வழிபாடுகளை செய்யலாம். கிரக நிலைகள் எச்சரிக்கையாக இருக்க சொன்னாலும் அதற்கேற்ப நல்லதை நோக்கி நீங்க பயணம் செய்யணுங்க. நல்ல பாதையில் செல்லுங்கள். ஜோதிட கணிப்புகளை தாண்டி ஒரு மனிதன் ரியல் லைஃப்ல என்ன கவனிக்க வேண்டும் அப்படிங்கறத பரிசீலனை செய்ய வேண்டும். ஜோதிடத்தை மட்டும் நம்பாதீர்கள். குடும்பம் எதை நோக்கி போகுது, இன்னும் 5 வருஷம் கழிச்சு எந்த நிலையில குடும்பம் இருக்கும் அப்படிங்கறத நீங்க யோசிச்சு பார்க்கணும். எதிர்காலத்தை திட்டமிட்டு பாருங்கள். சோதனைகள் வரும் நேரத்துல பல உண்மைகளை கண்டறிய போறீங்க. சோதனைகள் உண்மைகளை வெளிப்படுத்தும். வாழ்க்கை முறை என்ன அப்படிங்கறத இந்த காலம் நிச்சயமா உங்களுக்கு உணர்த்தியே தீரும். வாழ்க்கை முறையை சரி செய்யுங்கள். வாகன பிரயாணங்கள்ல கவனம் தேவை. வாகனத்தில் கவனம் வைக்குங்கள். பண சேமிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். சேமிப்பு முக்கியம். மற்றவர்கள் விஷயத்துல தலையிடக்கூடாது. தலையிடாதீர்கள். மன அழுத்தத்துக்கு இடம் கொடுக்க கூடாது. மன அழுத்தத்தை தவிர்க்குங்கள். கிரகங்கள் பலன்களை கொடுத்துட்டு போயிரும். ஆனா மனிதர்கள் அதிலிருந்து வெளியே வரணும். நாமே செயல்பட வேண்டும். காது கேட்கும் விஷயங்களை நல்லதாக கேட்கணும். நல்லதை மட்டும் கேளுங்கள். கிரக நிலைகள் எச்சரிக்கையா இருக்க சொன்னாலும் அதற்கேற்ப நல்லதை நோக்கி பயணம் செய்யணும். நல்லது நோக்கி செல்லுங்கள். எது நிதர்சனமான உண்மையோ அதை தேடுங்க. உண்மையை தேடுங்கள். அது கடந்த காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும் நல்லதை கொடுக்கும். நல்ல பலன்களை தரும். சனி பகவான் வழிபாடு வாரம் ஒரு முறை செய்யறது நல்லதுங்க. வாரத்துக்கு ஒரு தடவை சனி வழிபாடு செய்யுங்கள். சூரிய பகவானை வழிபட்டுட்டு வேலைக்கான முயற்சிகளை நீங்க எடுக்கணும். சூரிய பூஜை செய்து உழைக்குங்கள். கோபத்தையும் ஆக்ரோஷத்தையும் கட்டுப்பாட்டுடன் வச்சுக்கணும். கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். செவ்வாய் திரிவோண நட்சத்திரத்தில பயணிக்கும் போது சுபகாரியங்கள் நடக்கும். அப்போது நல்லவை நடக்கும். வார்த்தைக்கான முயற்சி நாம் தாங்க எடுக்கணும். நாமே உழைக்க வேண்டும். யாரும் வானத்திலிருந்து குதிச்சு வந்து நமக்காக எதுவுமே செய்ய மாட்டாங்க. யாரும் வந்து செய்ய மாட்டார்கள். இறைவன் கூட நாம் செய்யும் செயல்களுக்கு ஏற்ப பலன்களை நிச்சயமா கொடுப்பாரு. நம் செயல்களுக்கு ஏற்ப பலன் தருவார். குறைகளைத் தாண்டி வெற்றி பெற்றவர்கள் நிறைய பேர் இந்த உலகத்தில இருக்காங்க அப்படிங்கறத நீங்க உணரணுங்க. உதாரணமா பலர் உள்ளனர்.
மேஷராசிக்காரர்களுக்கு இடமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. புதிய இடமாற்றங்கள் வரலாம். எங்க போனாலும் நல்லதை உருவாக்கக்கூடிய மனிதனாக நீங்க இருக்கணும். எங்க போனாலும் நல்லவராக இருங்கள். நல்ல சிந்தனைகளை வைக்கணும். நல்ல எண்ணங்களை வளர்த்து கொள்ளுங்கள். அப்பத்தாங்க நல்லதே நடக்கும். நல்லது நடக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த பிரபஞ்சம் நிச்சயமாகவே நல்லது தாங்க கொடுக்கும். பிரபஞ்சம் நல்ல தரும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. கெட்ட பேச்சுக்கு இடம் இல்லை. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். ஒவ்வொருவருக்கும் ஆசைகள் உண்டு. அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. நினைப்பது போதாது. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க. தினசரி திட்டமிட்டு உழைக்க வேண்டும். உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உழைப்பால் நிறைவேறும். உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேறப் போகுதுங்க. அனைத்தும் நிறைவேறும். அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா, 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான். 16 வகை செல்வங்கள் அடைய வேண்டும். ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் அப்படிதான் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும். பணம், பதவி, புகழ், கௌரவம் எல்லாம் வேண்டும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தன்மையா வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அந்த பயணத்தில் இருக்கிறோம். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. ரசித்து வாழ்வது அரிது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. போராட்டத்தில் வாழ்க்கை. உங்கள் வாழ்க்கையில இந்த மாதம் அருமையா இருக்க போகுதுங்க. இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். உங்களோட ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுதுங்க. அனைத்தும் நிறைவேறும். உங்களோட மனசுல தெளிவு அதிகரிக்க போகுது. மனதில் தெளிவு வரும். நம்பிக்கை பிறக்க போகுது. நம்பிக்கை அதிகரிக்கும். அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்தில நீங்க வெற்றி அடைய போறீங்க. சாத்தியமற்றவற்றை செய்து வெல்லுவீர்கள்.
அதிகரிக்கும்.
ஆன்மீகத்தின் மீது உங்களுடைய ஆர்வம் அதிகரிக்கப் போகுது. ஆன்மீக ஆர்வம். உங்களுடைய பயம் குறையப் போகுது. பயம் குறையும். தன்னம்பிக்கை அதிகரிக்கப் போகுதுங்க. தன்னம்பிக்கை. பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கப் போகுதுங்க. பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில மகிழ்ச்சி ஏற்பட போகுது. குடும்ப மகிழ்ச்சி. சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்கப் போகுது. நல்லவை அடுக்கடுக்காக.
நீங்கள் செல்லக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக அமையப் போகுது. பயணங்கள் நல்லது. பழைய கவலைகள் எல்லாமே மெதுவாக குறைய போகுது. கவலைகள் குறையும். குடும்பத்தில ஒற்றுமை ஏற்பட போகுது. குடும்ப ஒற்றுமை வரும். இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே விலகப் போகுது. சண்டைகள் முடியும். மனசுல நிம்மதி ஏற்பட போகுது. மன அமைதி வரும். உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. உடல் ஆரோக்கியம். நல்ல செய்திகள் உங்களை தேடி வரப்போகுது. நல்ல செய்திகள் வரும். தடைப்பட்ட வேலைகள் நடக்கப் போகுதுங்க. தடைகள் நீங்கும். பொருளாதார நிலை மெதுவாக உயரப்போகுது. பணநிலை உயரும். சேமிப்பு செய்யும் எண்ணம் வரப்போகுதுங்க. சேமிப்பு எண்ணம். உடல் சோர்வு குறையப் போகுது. சோர்வு குறையும். உங்களுடைய உறக்கம் சீராக இருக்க போகுதுங்க. நல்ல தூக்கம். நல்ல மனிதர்களுடைய நட்பு உங்களை தேடி வரப்போகுது. நல்ல நண்பர்கள். உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுதுங்க. மதிப்பு உயரும். வேலையிடத்தில பாராட்டு உங்களுக்கு கிடைக்கப் போகுது. பாராட்டு கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. புதிய வாய்ப்புகள். உங்களுடைய கற்றல் திறன் அதிகரிக்கப் போகுது. கற்பது வீண் செலவுகள் எல்லாமே குறைய போகுது. வீண் செலவு குறையும். நல்ல முடிவுகள் எடுக்க முடியுங்க உங்களால. நல்ல முடிவுகள். மன அமைதி கிடைக்குங்க. மன அமைதி. உறவுகள்ல புரிதல் அதிகரிக்கும். உறவுகளில் புரிதல். உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறுங்க. முயற்சிகள் வெற்றி. உங்களுடைய பொறுமைக்கான பலன் நிச்சயமா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைத்தே தீரும். பொறுமை பலன். எதிர்பார்த்த உதவி உங்களை தேடி வரும். உதவி வரும். எதிர்கால நம்பிக்கை அதிகரிக்கும். எதிர்கால நம்பிக்கை. உங்கள் வாழ்க்கையில சந்தோஷம் நலச்சிருக்க போகுது. சந்தோஷம் நிக்கும். உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே படிப்படியா நிறைவேறப் போகுது. ஆசைகள் நிறைவேறும். உங்களுடைய வாழ்க்கையில இதுநாள் வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டத்துக்கும் தீர்வு கிடைக்கப் போகுதுங்க. அனைத்து கஷ்டங்களுக்கும் தீர்வு. மேஷராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வயதான முதியவர்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. முதியவர்களுக்கு உதவி செய்யுங்கள். இந்த உதவிய செய்யறதன் மூலமா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் குறைந்து இன்பங்கள் இரட்டிப்பா கிடைக்குங்க. துன்பங்கள் குறைந்து இன்பங்கள் இரட்டிப்பாகும். நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். அப்படியே நடக்கட்டும். அன்பு நேயர்களே, நன்றி. இனிய வணக்கம்.